ஒரு யோசனை. பொது வழியில சில விஷயங்களை கதைக்க இயலாதன்றபடியா பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் சொல்லிட்டு போறோம்.
என்னமே பார்த்தீங்கன்னா முற்ற வழியில் சனம் வந்து அலை மோதி கொண்டிருக்கு. இந்த பார்த்தாலே தெரியும் வழியிலேயே இவ்வளவு பார்த்தீங்கன்னா சனம் நிற்க இன்னுமே இரண்டு வழியில சனம் போயில்லை. பார்த்தீங்களா தம்பி பார்த்தீங்கன்னா கைதட்டி கைதட்டி வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறேன். வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் முற்றவெளி மைதானத்தில் தான் நின்று நிற்கிறோம். இப்போ நாங்கள் என்ன காட்ட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு புது வருடத்தை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணமே மிகவும் பரபரப்பாக மாறிட்டு, அதாவது மக்கள் கூட்டம் பார்த்தீங்கன்னா நிறைய பெருக்கெடுத்து கொண்டிருக்குன்னு சொல்லலாம். அப்படி பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா வீதிகளால் விட்டு விலக முடியாத அளவுக்கு இருக்கணும். அதுகளை தான் நான் ஃபுல்லாக வீடியோவாக காட்ட போகிறோம். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கொண்டிருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா பவர் ஹவுஸ் ரோடு, அதாவது மின்சார நிலைய வீதியில் நிற்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா jaffna டெக்ஸ், இசாரா டெக்ஸ் ரெண்டு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எந்த பண்டிகை காலத்துலேயும் இந்த இடத்துல இருக்கிற சனங்களை வந்து கட்டுப்பாட்டில் வச்சிருக்கல. அவ்வளவு பார்த்தீங்கன்னா இந்த கடை ரெண்டுமே ஃபேமஸ். அதோட பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய கடைகள் வந்துட்டு அதால் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஓரளவு குறைவாக இருக்குது. மற்றபடி எல்லாமே நிற்கிற மாதிரி தான் நிற்கணும். இந்த பார்த்தீங்களே கடைக்குள்ளே போய் வராக்களை பாருங்க. வந்து உள்ளுக்கு எடுக்க போனால் கடையை காட்டுற மாதிரி போகணும். இந்த சனத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அப்போ எல்லாம் முத்தவழி போட்டு அரவாசி முத்தவழியில் வந்து ஒவ்வொரு போய் கொண்டு இருக்கிறதால அரைவாசி ஜனமும் முற்றவழிக்கு போட்டுது. ஆனாலும் இந்த இடத்துல நிறைய ஜனம் நிற்கிது. மற்றபடி நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இவ்வளோ நிற்க ஆனால் இன்றைக்கு நிற்கணும். பார்த்தீங்களா இந்த கடை தான் கொஞ்சம் ஃபேமஸ் போல jaffna டெக்ஸ். ஏன்னா நிறைய பேர் வந்து வந்து போய் கொண்டிருக்கணும். அதோட பார்த்தீங்கன்னா இஞ்சால பார்த்தோம்னா இசாரா டெக்ஸ். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒப்போர் ஒன்று போய் கொண்டிருக்கு போல. அதான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு படுத்து கொண்டிருக்கணும் தான்.
பார்த்தீங்களா தம்பி பார்த்தீங்களா கைதட்டி கைதட்டி வியாபாரம் செய்து கொண்டு இருக்கிறேன். இந்த வரிய வியாபாரம் பார்த்தீங்கன்னா நல்ல சூடு பிடிச்சிருக்கு. இந்த இந்த கடையில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா சேல் போட்டு கொண்டு வைக்கணும். இந்த இந்த ரோட்லேயே வந்து இந்த கடையில் மட்டும்தான் சேல் போய் கொண்டு. இதில் பார்த்தீங்கன்னா மூன்று சரம் ஆயிரம் ரூபாய்க்கு வைத்து கொண்டு வைக்கணும். பார்த்தீங்களா அந்த இடத்துல அப்படியே பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா சாரி சாரி ஒன்று ஆயிரம் ரூபா போட்டிருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சாரி இருக்குது. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பஞ்சாபி நினைக்கிறேன் என்ன இல்லை ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாய்க்கு இருக்குது. இது கடையின் பேர் பார்த்தீங்கன்னா கமலேஸ்வரி என்று இருக்குது. சனத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்போ சொல்லுங்க?
ஜனத்தை பற்றி என்ன நினைக்கிறோம்?
பெருசா ஜனம் இல்லை,
போன வருஷத்தை விட இந்த வருஷம் ஜனம் கூடவா இருக்கு, கூடவா இருக்கு
கூடவோ குறைவோ? கூட
இந்த வருஷம். ஆனால் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டாலும் எங்களோட மக்கள் உடுப்புகள் எடுக்கிறதுக்கு எல்லாம் மோதிக்கணும் இருக்கு.
மலிவா போட்டு ஆடுங்க தானே வருது என்ன. அதை விட முத்தவழியில தான் நிறைய மக்கள் நிற்கின வண்டினா அதேமே நாங்கள் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறோம். இந்த இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சோழன் வித்து கொண்டு வைக்கணும். இந்த அப்பேலே அடி வேண்டாம போகலாம் உன்னோட வந்தான்.
உஷாவில எல்லாம் நல்ல சனம் நிற்கும். வேணாம்,
இதால விடுங்க.
சனம் இல்லை, குறைவு, சரியான குறைவு சனம்.
என்ன குறைவு? கதைங்க விடாயங்க சும்மா.
அதை வந்து அதுதான்
இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ பேமெண்ட் ரோட்டில் நிற்கிறோம். பேமெண்ட் ரோட்லேயுமே பார்த்தீங்கன்னா சனமே இல்லை. பார்த்தீங்களா, சரியான குறைவு. அதாவது முந்தி காலங்களில் பார்க்குறத விட சரியான குறைவான சனம் தான் நிற்கிது. பார்த்தீங்க
இங்கே
இங்கே
ஏ உனக்கு நாங்கள் பைக்கில் ஓட்டுறோம்.
ரோட்லேயே எவ்வளோ பைக் நிற்குதான்னு பார்த்தீங்களே. இந்த ரோட் ஃபுல்லாயுமே பைக் தான், விடவே இல்லாத அளவுக்கு பைக் நீளத்துக்கு நிற்குதுந்தா பார்த்தீங்களே. என்ன நினைக்கிறீங்க இந்த சனத்தை பற்றி?
சரி சார், டவுனுக்கு சனத்தை காணல, முழுக்க இங்கே தான் வந்து நிற்கிறோம்.
முழுக்க இங்கே தான் நிற்கிது. கடைகளும் அப்படி தான் போட்டிருக்கிறாங்களே. இந்த எவ்வளோ கடைகள் பார்த்தீங்களே, இந்த இடம் ஃபுல்லாயுமே கடைகள் தான் போட்டிருக்கிறாங்களே. அதை விட போலீஸாரும் வந்து சேவையில் ஈடுபடுத்தி இருக்கணும். மக்கள் கூட்டம் வந்து குறைய வழிகிட்டு.
நீ இப்படி சொன்னா வார வரையும் நான் வீடியோ போடுவோம்மா.
அதாவது அதோட பார்த்தீங்கன்னா வார வரையும் தான் வீடியோ ஓடுவோம் சொன்ன மாதிரி. இங்கே பார்த்தீங்களே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய வழிகிட்டு மக்கள் வந்து. ஏனெண்டா டைமும் போயிட்டு தானே, அதால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீடுகளுக்கு போயிட்டினோம். பார்த்தீங்கன்னா புது வருஷத்துக்கு என்ன சொல்கிறேன், ஓஞ்சிட்டுது ஓரளவு மக்கள் வந்து ஓஞ்சிட்டுது. ரோட்டில் சனம் வந்து இல்லாமல் வந்துட்டுது. இது வந்து நதியாசுண்ட லைட் தான் ஃபுல்லாயுமே. அப்படியே நாங்கள் இந்தியாவில் போனோம்டா, அட இந்தியாவில் சனம் நிற்கிது என்ன நல்லதானே.
மாசி மாசம் ஆளான பொண்ணே மாம உனக்கு தானே, நாளை எண்ணி நான் காத்திருந்தேன் மாம உனக்கு தானே. மாசி மாசம் ஆளான பொண்ணே மாம உனக்கு தானே, நாளை எண்ணி நான் காத்திருந்தேன் மாம உனக்கு தானே. பூவோடு ஆ தேனாட மாம உனக்கு தானே, நாளை எண்ணி நான் காத்திருந்தேன்
மாமன் உனக்கு தானே.
சொல்லி ஒரு யோசனை. பொது வழியில சில விஷயங்களை கதைக்கே அதண்டபடியா பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் சொல்லிட்டு போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரவேற்கிறதுக்காக எங்கட ஸ்பாட்ல பாட்டு கேங்ஸனுடைய ஒரு பாட்டு பிரசன்டேஷனை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிற இந்த நேரத்துல அடுத்து இன்னும் நான் நீங்க டான்ஸ் ஆடுறதுக்குரிய மாதிரியான ஒரு பாடல். டான்ஸ் ஆடினா தான் இந்த பாட்டு வரும், இல்லாட்டிக்கு நாங்க வீட்டை போறோம். Right, okay.
அழகு கண்ணாடி, ஆலிவ பியூட்டி, அழகு கண்ணாடி, ஃபைன் குவாலிட்டி, உன் பர்சனாலிட்டி. படிச்சு பாரு இங்கிலீஷ் பேப்பர் நானடி, நான் வேற லவ்லி போட்டு வந்த சூப்பர் மேனடி. ஆலிவ பியூட்டி, அழகு கண்ணாடி, ஆலிவ பியூட்டி, அழகு கண்ணாடி, ஃபைன் குவாலிட்டி, உன் பர்சனாலிட்டி. படிச்சு பாரு இங்கிலீஷ் பேப்பர் நானடி, நான் வேற லவ்லி போட்டு வந்த சூப்பர் மேனடி. பாட்டு பாடவா, பாட சொல்லவா, பாட சொல்லவா, பறந்து செல்லவா, பாட்டிலாவை போல வந்த பாவை அல்லவா, நாடு பாவை தேடி ஓடி வந்த காலை அல்லவா. கோயம்பேட்டு மார்க்கெட்டில வந்து பாருடி என்னடி, கோயம்பேட்டு மார்க்கெட்டில வந்து பாருடி, நான் கோடி மூட்டை தூக்குறவன் ஆனா என்னடி, அப்பு டவுனு வாழ்க்கையில வந்து போகுடி, நான் அப்ப கூட உன்னை விட்டு போக மாட்டேனடி. அப்பு டவுனு வாழ்க்கையில வந்து போகுடி, நான் அப்ப கூட உன்னை விட்டு போக மாட்டேனடி. கழட்டி அடிப்படி உசுரை கழட்டி கொடுப்படி, எப்ப சொல்லு நூறு பேரை சுருட்டி அடிப்படி. அழகு கண்ணாடி, அழகு பியூட்டி, அழகு கண்ணாடி, ஃபைன் குவாலிட்டி, உன் பர்சனாலிட்டி. பார்க்க பார்க்க வந்ததம்மா லவ் தானடி, உன் பார்வையால பதில் சொன்னா எஸ் தானடி. பாட்டு பாடவா, பாட சொல்லவா, பாட சொல்லவா, பறந்து செல்லவா, பாண்டிலாவை போல வந்த பாவை அல்லவா, பார்வை தேடி ஓடி வந்த காளை அல்லவா. வெள்ளக்காரி போல தேகம் மினுமினுக்குது, ஒரு தண்ணி லாரி போல வந்து என்ன இடிக்குது. வெள்ளக்காரி போல தேகம் மினுமினுக்குது, ஒரு தண்ணி லாரி போல வந்து என்ன இடிக்குது. சட்டையெல்லாம் பளபளன்னு தான் இருக்குது, அதுல அச்சடித்த வாசகம் தான் என்ன வெறுக்குது. அட்டையெல்லாம் பளபளன்னு தான் இருக்குது, அதுல அச்சடித்த வாசகம் தான் என்ன மிரட்டுது. ஓ மனசு திருடவே வந்த கள்ளதானடி, ஓ மனசு திருடவே வந்த கள்ளதானடி, ஓ பருவத்தும் பொம்மை எனக்கு இல்லை தானடி. ஆலிவை பியூட்டி அழகு கண்ணாடி, ஆலிவை பியூட்டி அழகு கண்ணாடி, ஃபைன் குவாலிட்டி ஓ பர்சனாலிட்டி, பார்க்க பார்க்க வந்ததும் அளவு தானடி, ஓ பார்வையால பதில் சொன்னா எஸ் தானடி. பாட்டு பாடவா, பாட சொல்லவா, பாட சொல்லவா, பறந்து செல்லவா, பாண்டிலாவை போல வந்த பாவை அல்லவா, பாவை தேடி ஓடி வந்த காதல் அல்லவா. ஆலிவை பியூட்டி அழகு கண்ணாடி, ஆலிவை பியூட்டி அழகு கண்ணாடி, ஃபைன் குவாலிட்டி உன் பர்சனாலிட்டி, பார்க்க பார்க்க வந்தது லவ் தானடி, உன் பார்வையால பதில் சொன்னா எஸ் தானடி. பாட்டு பாடவா, பாட சொல்லவா, பாட சொல்லவா, பறந்து செல்லவா, பாண்டிலாவை போல வந்த பாவை அல்லவா, பாவை தேடி ஓடி வந்த காதல் அல்லவா.